اسم ربك الأعلى والذي قدر جعله غثاء.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே ஓரிரை கொள்கையும் ஒற்றுமை கோஷமும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான காரணம் என்னவென்றால், தமிழகத்திலே 1980 இந்த 2005 ஆண்டு வரை ஏகத்துவ பிரச்சாரம் முடுக்கிவிடப்பட்டு அணி அணியாக மக்கள் சத்தியத்தை புரிந்து வருகின்றனர். இந்த நிலைமையை நம்முடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாத சகோதரர்கள் ஒற்றுமைக்கு உலை வைப்பதாக பிரச்சாரம் செய்கிறார்கள். நாங்கள் எல்லாம் ஒன்றாக இருந்தோம், என்றைக்கு இந்த Thowheed பிரச்சாரம், ஏகத்துவ பிரச்சாரம் எங்கள் ஊருக்குள்ளே நுழைந்ததோ அன்றிலிருந்து அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை, தகப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை, கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை, ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் சண்டை, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு இந்த Thowheed பிரச்சாரம் காரணமாக இருக்கிறது. ஓரிரை கொள்கை என்ற இந்த கொள்கையை முன்வைத்த காரணத்தினால்தான் இது போன்ற பிரிவினை நம் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்ற ஒரு வாதத்தை நம்முடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாத சகோதரர்கள் மக்கள் மத்தியிலே எடுத்து வைக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த தலைப்பு. இந்த ஓரிரை கொள்கை என்ற இதை முழங்குகிற காரணத்தினால் ஒற்றுமைக்கு பாதிப்பு ஏற்படுமா, நாங்கள் ஒற்றுமைக்கு உழை வைப்பதற்குத்தான் இந்த பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறோமா? இதை விளக்குவதற்காகத்தான் இந்த தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. முதலிலே இந்த ஏகத்துவ பிரச்சாரம் வந்த பிறகு சமுதாயத்திலே பிளவு ஏற்பட்டு விட்டது, அதற்கு முன்னால் நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம் என்று சொல்கிறார்களே, அந்த வாதம் உண்மையா? நீங்கள் நெஞ்சிலே கை வைத்து மனசாட்சிக்கு பயந்து இந்த கேள்வி உங்கள் மனசிடத்திலே கேளுங்கள். இந்த Thowheed பிரச்சாரம் வந்த பிறகு நாம் பிரிந்து விட்டோம், அதற்கு முன்னால் ஒற்றுமையாக இருந்தோம் என்பது சரியா? இல்லை. ஏற்கனவே நம்ம துண்டு துண்டாக சிதறித்தான் கிடக்கிறோம். என்னமோ இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரே மாதிரி இருந்த மாதிரியும், ஒரே கொள்கையில, ஒரே கோட்பாடுல, ஒரே சித்தாந்தத்துல, ஒரே மாதிரியான வழிமுறையில இருந்த மாதிரியும், இந்த ஏகத்துவ பிரச்சாரம் வந்த பிறகுதான் சமுதாய துண்டு துண்டா சிதறி கிடக்கிற மாதிரியும் பிரச்சாரம் செய்கிறார்களே, அந்த அடிப்படையே தவறு என்பதை முதலில் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஏகத்துவ பிரச்சாரம் இந்த சமுதாயத்தில் எடுத்து வைக்கப்படுவதற்கு முன்னால் 4 மதுகபுகள் என்று ஒரு கொள்கையை இந்த சமுதாயம் ஒப்புக்கொண்டிருந்தது. நீ ஷாஃபி, நான் ஹனபி, அவன் மாலிகி, இவன் ஹம்பலி என்று நான்காக பிரிந்து கிடந்தோமே. ஓன் தொழுகை வேற, ஏன் தொழுகை வேற, உன்னுடைய நோன்பு வேற, என்னுடைய நோன்பு வேற, உனக்கு ஹலால் எனக்கு ஹராம், எனக்கு ஹலால் உனக்கு ஹராம் என்றெல்லாம் துண்டு துண்டாக நீங்கள் சிதறி கிடந்தீர்களா? அல்லது எல்லோரும் ஒரே மாதிரியாக உங்களுடைய வணக்க வழிபாடுகள் கொள்கையில் வைத்திருந்தீர்களா? சில ஊர்களிலே இந்த லால்பேட்டை எல்லாம் ஒரு ஹனபி மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அதனால் அந்த விபரீதங்கள் வழங்காமல் இருக்கலாம். பல ஊர்களில் ஷாபி ஹனபி கலந்து வாழ்வாங்க, வெட்டுக்குத்து நடந்திருக்கிறது. ஷாபி மதுஹபை சேர்ந்தவர்களும் ஹனபி மதுஹபை சேர்ந்தவர்களும் சேர்ந்து வசிக்கக்கூடிய ஊர்களிலே, அம்மாபட்டினம் போன்ற ஊர்களிலே ஒரு கர்பலாவே நடந்திருக்கிறது. இவன் தெருவுக்கு அவன் பொண்ணு கொடுக்க மாட்டான், அவனுக்கு இவன் பொண்ணு கொடுக்க மாட்டான் என்கிற அளவுக்கு, இவன் வசிக்கிற தெருவில் அவன் நடக்கக்கூடாது, அவன் வசிக்கிற தெருவில் இவன் நடக்கக்கூடாது என்கிற அளவுக்கெல்லாம் வெட்டுக்குத்துகள் நடந்தது. அது இந்த 80க்கு பிறகுதானா? இந்த Thowheed பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட எடுத்து வச்ச பிறகுதான் இது நடந்ததா? ஏற்கனவே நீங்கள் துண்டு துண்டாக கிடந்தீர்களா? அதே மாதிரி இந்த சமுதாயத்தில் சாதுலியா தரிகா, காதிரியா தரிகா, சிஸ்தியா தரிகா, நக்ஷபந்தியா தரிகா, சுகரவர்தியா தரிகா, வெண்டு தரிகா, வெண்டு தரிக்கான்னு உங்க ஊர்ல பேர் அதுக்கு வழங்குதா? பைசி தரிக்கா, காலில் உள்ளூர் தரிக்கா, நூறுஷா தரிக்கா என்றெல்லாம் இருந்தீர்களே, அதெல்லாம் 80க்கு பிறகா, 80க்கு முந்தையவா?
நீங்கள் காதிரியா சில பேர் இருந்தீங்களா இல்லையா? சில பேர் சாதலியா இருந்தீங்களா இல்லையா? அப்ப இந்த சமுதாயத்தில் இந்த Thowheed சொல்வதற்கு முன்னாடியே ஒருவர் காதிரிங்கிறாரு, ஒருத்தர் சாதலிங்கிறாரு, ஒருத்தர் சிஸ்திங்கிறாரு, ஒருத்தர் நக்ஷபந்திங்கிறாரு, ஒருத்தர் ரிஃபாயிங்கிறாரு, ஒருத்தர் சுகரவர்திங்கிறாரு. சுப்ஹானல்லாஹ், நூத்துக்கணக்கான கோட்பாடுகளை நீங்கள் திக்ரி என்ற பெயரில், ஆன்மீகம் என்ற பெயரில் ஏற்கனவே வைத்துக் கொண்டு துண்டு துண்டா கடந்துட்டு என்னமோ எல்லாம் ஒன்னா இருந்தோம், அப்படி நகமும் சதையுமா இருந்தோம், வந்து கெடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்களே, இது மனசாட்சியோடு தான் இதை சொல்கிறீர்களா? அதையெல்லாம் உடைச்சிட்டு ஒன்னாக்கி இருக்கிறோம். இன்னைக்கு காதிரியும் சாதனையும் ஒன்னாங்க உட்கார்ந்து இருக்கிறது, ஹனபியும் சாபிங்க ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறது. அதெல்லாம் உடைச்சு தரமட்டமாக்குற வேலையை தான் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் செய்திருக்கிறதே தவிர துண்டாக்குற வேலையை செய்யல. ஆல்ரெடி துண்டா நீங்க இருந்தீங்க, அவ்வளவு வேண்டியதில்லை. ஒரு ஊர்ல தேர்தல் வருகிறது, தேர்தல் வந்தவன அப்படியே லால்பேட்டை விதிவிலக்காக ஒரு காலத்தில் இருந்தது, லால்பேட்டை மாத்திரம். இந்த லால்பேட்டையும் அது மாறிட்டு இப்ப ஒட்டுமொத்த தமிழகத்துடைய முஸ்லீம் ஊர்கள்ல யாருக்கு ஓட்டு போடுவது? அண்ணன் அவருக்கு ஆதரவு, தம்பி இவருக்கு ஆதரவு. ஒத்துமை ஒத்துமையா இருந்தோம் நம்ம. எப்படி ஒத்துமையா இருந்தோம்? அண்ணன் வந்து திமுக ஆதரவு, தம்பிக்காரர் அண்ணன் திமுக ஆதரவு, மாமாக்காரர் காங்கிரசுக்கு ஆதரவு, மச்சாங்காரர் வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு, இன்னொருத்த கம்யூனிஸ்ட் மருமகன் கம்யூனிஸ்டுக்கு ஆதரவு. ஒரு குடும்பத்தில் அஞ்சாயிரம் இருந்தீங்களா இல்லையா? என்னமோ எல்லாம் ஒன்னா சிந்திச்ச மாதிரியும், ஒன்னா ஓட்டு போட்ட மாதிரியும், ஒன்னா ஒரே தலைவர் தேர்ந்தெடுத்த மாதிரி. பஞ்சாயத்து போர்டுல யார் பிரசிடண்ட்ங்கிற அடிச்சு செத்தீங்களே, அதெல்லாம் 80க்கு பிறகுதானே? ஒரு கிராமத்துல முஸ்லிம்கள் ஜெயித்து வரக்கூடிய பஞ்சாயத்துல சண்டை போட்டுக்கொண்டு மூணாவது ஒருத்தன் வந்து பஞ்சாயத்து தலைவனா வந்தானே, அதெல்லாம் யாரு? 80க்கு பிறகா? Thowheed க்கு பிறகா? Thowheed பிரச்சாரம் பண்ண பிறகு ரெண்ட பிரிஞ்சீங்களா? அப்ப சாதாரண ஒரு வார்டுல யாரு கவுன்சிலரா மெம்பரா வருவது என்பதற்காக வேண்டி நீங்கள் அடித்துக் கொண்டிருந்தீர்கள். பள்ளி வாசலுக்கு யார் நிர்வகிக்கிறது அடிச்சுக்கிறல? பள்ளி வாசல யார் முத்தவள்ளி அடிச்சுக்கிட்டீங்களா இல்லையா? அதை விடுங்க. உலமாக்களை உருவாக்குகிற மதரசாவில் யார் முதல்வரா வருவது என்பதற்கு அடித்துக் கொண்டதில்லை. பெரிய Politics நடத்தினார்கள். ஒரு மதரசாவுல மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய மதரசாவுல இவர் முதல்வரா அவர் முதல்வரா பாக்குவோமா? எங்க அசர்த்து தான் வரணும், உங்க அசர்த்து தான் வரணும் என்று வெட்டுக்கூத்து தர்பார் நடந்தது. அதெல்லாம் 80க்கு பிறகா? Thowheedனாலயா? அப்ப எல்லாம் துண்டு துண்டா தான் கிடக்குறோம். ஒன்னாவெல்லாம் நீங்க இருந்ததே கிடையாது. எப்ப இது நீங்க சொல்லலாம்? ஒரே மாதிரி தொழுகை, ஒரே மாதிரி நோன்பு, ஒரே மாதிரி சித்தாந்தம், ஒரே மாதிரியான கோட்பாடு, அப்படி நீங்கள் என்னமோ ஒற்றுமையா இருந்து இந்த Thowheed பிரச்சாரம் வந்தவன உங்களை பிரிச்சு இருந்தீங்கன்னா இந்த ஒற்றுமைக்கு வேட்டு வைத்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்ல முடியும். நீங்கள் ஏற்கனவே துண்டு துண்டா கிடக்கிறீர்கள். ஒருத்தனுக்கு அடுத்தவனுக்கு எந்த பிணைப்பும் இல்லை. எந்த அளவுக்கு ஒற்றுமை?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அல் மூமினு லில் மூமினி கல் ஜஸதில் வாஹித். ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு உடம்பை போல இருக்கணும். ஒரு உடம்பு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு உடம்பா. இந்த உலகம் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறோம்னு சொன்னா எல்லாரும் ஒரு உடம்பு. நீ இந்த வரல, நீ இந்த வரல, நீ இந்த வரல, நீ கையை, நீ காலு, அப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு உடலை போல நீங்கள் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், இனிஸ்தகா ஐனுஹு இஸ்தகா குல்லுஹு. ஒரு உடம்புல கண்ணுக்கு வேதனை ஏற்பட்டால் முழு உடம்பும் அந்த வேதனையில் பங்கு பெறுகிறது. கண்ணு வலிக்குது, கை சும்மா இருக்குமா? காலு சும்மா இருக்குமா? வாய் சும்மா இருக்குமா? கண்ணு தானே எனக்கு என்ன? காலு நடக்குது, வாய் டாக்டர் பேசுது, மருந்த கை வாங்குது, வாய் அதை திங்குது. எதுக்கு? இந்த கண்ணுடைய வேதனையை குறைக்கிறதுக்காக வேண்டி கை வேலை செய்யுது, கால் வேலை செய்யுது, வாய் வேலை செய்யுது, காது வேலை செய்யுது. டோட்டல் பாடியும் அந்த வேதனையை நீக்குவதற்காக வேண்டி பாடுபடுது. அப்படி நீங்கள் இருக்க வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த ஒற்றுமை. இப்படி இருந்தீங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தது மாத்திரமல்ல, உருவாக்கி விட்டு சென்றார்கள். ஒற்றுமைனா எது ஒற்றுமை? மக்காவிலிருந்து அகதிகளாக மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவில் உள்ள மக்கள் மக்காவில் இருந்து வந்த அகதிகளை ஆளுக்கு ஒருவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். மதீனாவிலிருந்து வந்த அகதிய மக்காவில் இருக்க என்ன செய்யறாரு? நீ என் சகோதரன், நீ எனக்கு சகோதரன், நீ எனக்கு சகோதரன் என்று ஒவ்வொரு உள்ளூர் வாசியும் ஒரு வெளியூர் வாசியை தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொள்றார் எப்படி ஃபார்மாலிட்டிக்கா ஏற்றுக்கொண்டு வீட்டில் பாதியை கொடுக்கிறார். அவருடைய ஒரு வீடு இருந்தால் பாதி அடைச்சு நீ வச்சுக்க, வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற எனக்கு பாதி போதும். ஒரு போர்வை இருந்தா ரெண்டா கிழிச்சு ஆளுக்கு பாதி, சட்டையில் பாதி, வைத்திருக்கிற பேரிச்ச மரங்களிலே பாதி, வர்த்தக பொருள்களில் பாதி, தளவாடங்களிலே பாதி, தட்டுமுட்டு சாமான்களில் பாதி, இப்படி எல்லாத்தையும் பாதி பாதியாக பிரித்து ஒரு சகோதரத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார்களே, அது ஒற்றுமை. அது இருந்ததா? 100 வருஷத்துக்கு முந்தி இருந்ததா? 200 வருஷத்துக்கு முந்தி இருந்ததா? 300 வருஷத்துக்கு முந்தி இருந்ததா? 80க்கு முன்னாடி இருந்ததா? இல்ல. அல்லாஹ்வை எப்படி பாராட்டுறான் அந்த ஒற்றுமை தெரியுமா? குன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன் நார், நரகத்தினுடைய விளிம்பில் நீங்கள் இருந்தீர்கள். ஃபன்கதகும் மின்ஹா, அதிலிருந்து அவன் உங்களை விடுவித்தான். எப்படி விடுவித்தான் தெரியுமா? ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹதும் பினிஅமதிஹி இஹ்வானா, உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியிலே அவன் பிணைப்பை ஏற்படுத்தினான். அதனால் என்ன ரிசல்ட் தெரியுமா? அவனுடைய பேரருளால் நீங்கள் உடன் பிறந்த சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியிலே ஒரு இணைப்பை பிணைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதனால் என்ன ரிசல்ட் வந்தது என்று சொன்னால், ஃபஅஸ்பஹத்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அருளால் நீங்கள் இஹ்வான்களாக, உடன் பிறந்த சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒற்றுமையை உருவாக்கினார்களோ, எந்த ஒற்றுமை விரும்பினார்களோ, அந்த ஒற்றுமை 1000 ஆண்டுகளாக இந்த சமுதாயத்தில் இல்லை. அதுதான் ஒற்றுமை. புண்ணுக்கு புணுகு பூசுற வேலையை செய்து கொண்டிருந்தோம். என்ன ஒற்றுமை? நான் கேட்கிறேன், இந்த சமுதாயத்தில் எத்தனை கன்னி பெண்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்? வரதட்சணை ஒழிப்பு கூட்டம் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை கன்னி பெண்கள் 40 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறார்கள்? 35 வயசு கன்னிகள் இங்கே இருக்கிறார்களா இல்லையா? 30 வயசு கன்னிகள் இருக்கிறார்களா இல்லையா? நீ பார்த்துக் கொண்டிருக்கிறாய். உன் எதிர் வீட்டிலே ஒருத்தி இருக்கிறாள், உன் பக்கத்து வீட்டில் இது மாதிரி ஒருத்தி இருக்கிறாள், உன் தெருவுல இது மாதிரி 10 பேர் இருக்கிறாள். என்ன ஒற்றுமை? நீ ஒற்றுமையாக இருந்தால் அந்த பெண்ணை பற்றி நீ கவலைப்பட்டாயா? அவளுக்கு வாழ்க்கை அளிப்பது எப்படி என்று சிந்தித்தாயா? என் தாய் தந்தை சொன்னாலும் வரதட்சணை வாங்க மாட்டேன் என்று முன்வரக்கூடியவர்களை உருவாக்கினாயா? அதை பிரச்சாரம் செய்தாயா? உனக்கு ரத்தம் துடித்ததா? நீனும் சேர்ந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கொண்டு வரதட்சணை வாங்கி கொடுக்கிற நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறாய். ஒத்துமை பேசுறீங்களா? வரதட்சணை வாங்கி கொடுக்கிற நிகழ்ச்சி ஜமாத்தார் முன்னே.